ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
சேவை பண்ணுபவள், பகவானுக்கு நிஜமான பிரீதி காட்டுபவளாக, விட்டு பிரியாதவளாக, அவனையே திருவடி தொழுது கைங்கரியம் பண்ணுபவளாக. அதனாலதான் ஜுஷ பிரீத்தி சேவனையோகோ தாத்து தேவஜுஷ்டாம். தேவன்னா இப்ப பகவான் வச்சுக்கணும். ஜுஷ்டாம் அவனிடத்துல பிரீத்தி மாறாதவள், அவனிடத்துல கைங்கரியம் மாறாதவள். அதுக்கு நிறைய பாசுரங்கள் உதாரித்தார். குழற்கோவலர் மடப்பாவையும் மண்மகளும் திருவும் நிழற்போல் வனர் கண்டு நிற்கும் கொல். குழற்கோவலர் மடப்பாவையும் மண்மகளும், ஸ்ரீதேவி பூதேவி நாச்சிமார்கள் எப்பவும் பக்கத்திலே இருந்து நிழற்போல் வனர் கண்டு நிற்குங்கொல், நிழலை போல கூடவே இருந்து கைங்கரியம் பண்ணுகிறார்கள். ஒரு பாசுரம். திருமால் வைகுந்தமே மாதவன் வைகுந்தம். இந்த இடத்துல பிரீத்தி சேவன யோகம்னா அவளை விட்டு பிரியாம பிரீத்தியோட இருக்கான்னு சொன்னாரா? அதுக்கு சுவாமி வரிசையா உதாகரிச்சிருக்கார். எந்தெந்த இடத்திலே எந்தெந்த பிரகாரத்துல பகவான பிராட்டி விட்டு பிரியறதில்லை. பர வியூக விபவ அர்ச்சா அந்தர்யாமித்வம் எந்த பிரகாரத்திலையும் அவ விட்டு பிரியறதில்லையா. குழற்கோவலர் மடப்பாவையும் மண்மகளும் திருவும் நிழற்போல் வனர் கொண்டு நிற்குங்கொல். திருமால் வைகுந்தமே மாதவன் வைகுந்தம் வடிவுட மாதவன் வைகுந்தம் வானுடை மாதவா என்று பராவஸ்தையிலும் ஆழ்வார்கள் பரத்வத்தை பத்தி எங்க சொன்னாலும் மாதவன் சேர்த்து சொல்லாம இருக்கிறது இல்லை. மாதவன்னா மா பெரிய பிராட்டியார் கீழே பார்த்திருக்கோம். மா மாங்கிறது தாயாருங்கிற பொருள்ல வந்தது. ஓம் மாயை நமஹ. அந்த மாங்கிற பிராட்டியார் தவஹ சுவாமி, அந்த பிராட்டிக்கு சுவாமியானபடியாலே மாதவஹ. அது பராவஸ்தை. அடுத்து வியூகத்துல சொல்லிட்டு திருமால் திருப்பார்க்கடலே அரவத்தமிழியினோடும் அழகிய பார்க்கடலோடும் அரவிந்த பாவையும் தானும் என்று வியூகாவஸ்தையிலும் திருப்பார்க்கடலையும் அவளை விட்டு பகவான் பிரியறதில்லை. ஆழ்வார் தெரிவித்தார் தானா எங்கெங்கெல்லாம் சேவை சாதிக்கிறான் தெரியுமா? மனத்துள்ளான் மாகடல் நீருள்ளான் மலராள் கனத்துள்ளான். ஆழ்வார் பாசுரம் மனத்துள்ளான் யோகிகளுடைய ஹிருதய கமலத்திலே சேவை சாதிக்கிறான். மலராள் தனத்துள்ளான் பெரிய பிராட்டியாருடைய சிறந்த திருமார்பகத்திலே சேவை சாதிக்கிறான். மலராள் தனத்துள்ளான் மாகடல் நீருள்ளான். எங்க ஜலம் இருந்தாலும் அங்க போய் படுத்து விடுவார். ஆழ்வார் சொன்னார் பகவானை பத்தி திருப்பார்கடல்ல தான் இருக்கான்னு அர்த்தம் இல்லையா? ஆழ்வார் பாட்டுல இந்த இடத்துல மாகடல் நீருள்ளான், மாகடல் பால் உள்ளான் ஆழ்வார் சொல்லல. மாகடல் நீருள்ளான், நீர் இருந்தா கூட அந்த சமுத்திரத்திலே சயனிக்கிறான். இந்த சந்தேகம் எதனால வந்து தீர்ந்ததுன்னா, புண்டரீகர்னு திருக்கடன் மல்லையிலிருந்து ஒருத்தர் தானு கிளறத்துக்காக ஆரம்பிச்சார். பகவான உள்ள சயனிச்சுருக்கானோ பக்கத்திலே கடல் மல்ல தயசயன பகவான் சேவை சாதிக்கிறானே திருக்கடன் மல்லை மகாபலிபுரம் மகாபலிபுரம் சொல்றமே. அங்க புண்டரீகர்னு ஒரு பெரிய ஞானி இருந்தார், பரம பக்தர். அவர் என்ன பண்ணார், கையால போய் சமுத்திர ஜலத்தை எடுத்து எடுத்து வெளியில கொட்டி இதை நன்னா வத்தடிச்சுட்டு உள்ள கிடக்கிற பகவான நடந்து போய் சேவிச்சுடணும் என்ன போக ஆரம்பிச்சான். பார்த்தான் பெருமாள், இவர் என்னைக்கு இந்த ஜலத்தை கொண்டு போய் கையால கொட்டா, என்னைக்கு என்ன வந்து சேவிக்க, ஐயோ இவ்வளவு தூரம் இவருக்கு என்னிடத்துல கலக்கமா ஆசைப்பட்டான். தான் இருக்கிற அரவண தமிழையை அங்கேயே விட்டுட்டான். ஆதிசேஷ பர்யங்கத்தை நடுக்கடல்ல விட்டு வந்து ஜலசயனாக அங்க கிடக்கிறவன் ஸ்தலசயன பெருமாளாக நிலத்திலேயே சயனிக்கிறானாம் பகவான். அவன் தான் எம்பெருமான் தானும் கடல் மல்ல தலசயன தடிகளையே நினையும் அடியவர்கள் தம் அடியான் ஆழ்வாருடைய பாசுரம் அற்புத பாசுரம். திருமங்கை ஆழ்வார் இருபது பாசுரங்கள் பாடினார். அது கடல் மல்ல தலசயனம். வானவரை பெண்ணாகி அமுதூட்டும் பெருமானார் நண்ணாத வாழமுடனடைப்புக்கு வானவரை பெண்ணாகி அமுதூட்டும் பெருமான் பகவான். அந்த பகவான் கிடக்கிறது தலசயனம். இந்த கதையை கேட்ட உடனே ஒருத்தர் ஆட்சேபித்தார், இது என்னமா சுவாமி திருப்பார் கடல்லன்னா பகவான் சயனிச்சிருக்கிறதா சொன்னார், இவர் என்ன இங்க இருக்கிற கடல்லன்னு சொல்றாரு, இது உப்பு கடல்னா உப்பு கடல்ல பெருமாள் சயனிச்சிருப்பாரா, இவர் ஜலத்தை எடுத்துக்கொட்டி சேவிக்கணும்னு சொல்றாருங்கிற கதை இடிக்கிறதேன்னார். இடிக்காத ஆழ்வார் பாசுரத்தை பாருங்க. மனத்துள்ளான் மாகடல் நீருள்ளான் மலராள் தனத்துள்ளான். மாகடல் நீருள்ளான், எந்த சமுத்திரமாக இருந்தாலும் அங்கு பகவான் உண்டு. சமுத்திரம் என்ன, எந்த ஜலமா இருந்தாலும் உண்டு, எந்த ஸ்தலமா இருந்தாலும் உண்டு, எந்த சயனமாக இருந்தாலும் உண்டு. பகவான் அத்தனை இடத்திலும் சயனத்து சேவை சாதிக்கிறான். அங்க பார்த்தோம்னா மாகடல் நீருள்ளான், எங்கேயும் இருக்கிறான். மலராள் தனத்துள்ளான், பெரிய பிராட்டியார் திருமார்பிலும் இருக்கிறான். பட்டர் தெரிவித்தார், கமலா தன தேவகி ஜடர சடகோப வாக் வபுஷி ரங்ககிருகே சகிதம் வேத சிரஹா. வேதத்தினுடைய சிரசு உபனிஷத்திற்கே, அதுல பகவான் சேவை சாதிக்கிறான். கமலாஸ்தன பெரிய பிராட்டியாருடைய திருமார்பலே, வடதள வடதளம் ஆலில தளிர்ல சயனித்து சேவை சாதிக்கிறான். தேவகி ஜடரம் தேவகி பிராட்டியினுடைய திரு உதரத்துல சேவை சாதிக்கிறான். கமலாஸ்தன பெரிய பிராட்டியாருடைய திருமார்பல சேவை சாதிக்கிறான். எல்லாம் இருக்கிறது ஆச்சரியமில்லை. சடகோப வாக் வபுஷி ரங்ககிரிகே சகிதம். சடகோபரான நம்மாழ்வார் அவர் வாக்குல சேவை சாதிப்பனாம், அவருடைய திருமேனியிலேயே சேவை சாதிப்பனாம். ஆழ்வார் முதல் பாசுரத்துல தெரிவித்தார், மெய் நின்னு கேட்டருளேன் பொய் நின்ன ஞானமும் பொல்லா ஒழுக்கும் அழுக்குடம்பும் என் நின்ன நேர்மை இனியாமுறாமை இமையோர் தலைவா மெய் நின்னு கேட்டருளாய். மெய் நின்னுனா மெய்னா சத்தியம்னு ஒரு அர்த்தம். இன்னொரு அர்த்தம் என் மேனியிலே நின்னு கேட்டருளாய்னு ஒரு அர்த்தம். ஆ நம்மாழ்வாருடைய திருமேனியிலேயே பகவான் சேவை சாதிக்கிறானாம். அது அந்த இடத்துல காட்டப்பட்டதுதான். மெய் நின்னு கேட்டருள வேணும். ஆ மேல தெரிவிக்கிறார், என்ன வியூகாவஸ்தையிலும் மேலே மைதிலி தன் மணவாளா திருமலிருந்து திகழும் ஆர்வு ஆயர்குல முதலே மாதவா மராமரங்களேடும் எய்தாய் அடல் ஆமையான திருமால் வாமனன் மாதவன் என்ன ஆமையாட்டம் பிரம்மச்சாரி ஆட்டம் ராமகிருஷ்ணா அவதாரமாகட்டம் எல்லா இடத்துலையும் சொல்லிட்டார். மேலே அரவிந்த பாவையின் தானும் அகம்படி வந்து புகுந்து மார்வம் என்பதோர் கோயிலமைத்து மாதவன் என்னும் தெய்வத்தை நாட்டி திருமார்பனை சிந்தையுள் வைத்துமென்பீர் திருமாலை பிரியாது வந்தனது மனத்திருந்த வடமலையை பாவை பூமகள் தன்னோடும் உடன் வந்தாய் என் மனத்தே மன்னி நின்னாய் திருமாமகளைப் பெற்றும் என் நெஞ்சகம் கோயில் கொண்ட பேரருளாளன் திருமால் வந்தன் நெஞ்சு நிறைய புகுந்தான் என்ன அந்தர்யாமி அவத்தையிலும் திருவுடையான் மணவாளா திருவரங்கத்தே கிடந்தாய் திருவாளன் திருப்பதி திருவரங்கம் என்பதுவே என் திருமால் சேர்விடம் திருவாளன் இனிதாக திருக்கண்கள் வளர்கின்ற திருவரங்கம் வேங்கடத்தன் திருமால் வேங்கடத்து தன்னாக திருமங்கை தங்கிய சீர் மார்பக்கு அகல இல்லே நிறைமென் நலர்மேல் மங்க உரமார்பா திருவேங்கடத்தானே, திருவிளையாடு திருண்டோள் திருமாலிருஞ்சோலை நம்பி, திருக்கோட்டியூர் திருமாலவன், திருமால் திருமங்கையோடு தில்லை திருச்சித்திரகூடம், திருமால் தன் கோயில் அரிமேய விண்ணகரம், மலர்மகள் காதல் தே கணபுரமடிகள் தமிழம், திருத்தண்காவில் வெஃகாவில் திருமால், ஒருவல்லி தாமரையாள் ஒன்னிய சீர் மார்பன் திருவல்லிக்கேணியான் என்னை எந்த திவ்யதேசத்தை எடுத்து பார்த்தாலும் திருமால் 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 என்று ஸ்ரீவைஷ்ணவத்துவமே கோஷிக்கும்படியாக பகவானுடைய ஸ்ரீமன் நாராயணங்கிற தனிச்சிறப்பை பூர்வாச்சாரியர்கள் எடுத்து காட்டினார்கள். சந்திராம் பிரபாசாம் யசஜா ஜலந்தீம் ஸ்ரீயன் லோகே தேவஜுஷ்டாம் உதாராம். தேவஜுஷ்டாம், அவனை விட்டு அவர் ஒரு நாளும் பிரிவது கிடையாது. பிரீத்தி சேவனையோகோ, அவனுக்கு பிரீதியோடே கைங்கரியங்களை பண்ணிட்டே இருக்காளோ இல்லையோ, அதைத்தான் தேவஜுஷ்டாம் உதாராம்னு தெரிவித்தார். தேவஜுஷ்டை பெருமான விட்டு பிரியாதவள். அடுத்து சொன்னார் தேவஜுஷ்டாம் ஜுஷு ஜுஷ பிரீத்தி சேவனையோகோ, தேவர்களான பிரமன் முதலான தேவர்களெல்லாம் வந்து அடி வணங்கும்படி இருக்கும் அவள். இவர்கள்லாம் வந்து பெரிய பிராட்டியாருக்கு கைங்கரியம் பண்றாளாம். அதை சொன்னார் தேவஜுஷ்டாம். அதுக்கு நிறைய பாசுரம் சொல்லிட்டார். திருமார்க்கு அரவு சென்னால் குடையாம் அனவதரவணமேல் பூம்பாவையாகும் புணர்வது ஆதிசேஷன் பண்ற கைங்கரியம். நாகலையில் துயில்வானே திருமாலே சுடற்பாம்பன நம்பரண திருமாலே புருஷரை புல் உவந்தேறும் பூமகளார் கருத்மான் கைங்கரியம் பண்றாங்கிறது. மலிந்து திருவிருந்த மார்பன் பொலிந்து கருடன் மேற்கொண்ட கரியான் தேவிமாராவார் திருமகள் மூவே ஏவ மற்றமரர் ஆட்செய்வார் என் அனந்த கருட விஸ்வசேனாதி நித்தியசூரிகளும் மீரேறு சண்டரை நீலகண்டனன் நான்முகனும் முறையாக சீரேர் வாசகம் செய்கின்ற செய்யனென்ன திருமால் எண்மர் பதினொருவர் ஈரருவர் ஓரிருவர் வண்ண மலரேந்தி வைகலும் நன்னி ஒரு மாலையால் பரவி போவாதெப்போதும் திருமாலை கைதொழுவார் சென்னு என்ன பிரம்மருத்ராதி தேவர்கள் எல்லாரும் போய் பகவான தாங்களும் திருவடி தொழுகிறா போலே இவளுக்கும் கைங்கரியம் பண்ணுகிறார்கள். இது நிறைய பாசுரங்கள். இதை வச்சுட்டு ஸ்ரீ சூக்தத்தை அனுபவிக்கணும்னா தனியா தான் வச்சுக்கணுமே தவிர இது இந்த இடத்துல சேர்க்கறதுக்கு வாய்ப்பில்லை. எத்தனை வாசகம் எத்தனை வாசகம், ஒன்றல்ல இரண்டல்ல, ஆழ்வார்கள் அத்தனை பேரும் பராச்சுரியம்னா பிராட்டியை விட்டு பிரித்து பாடினதே கிடையாது. ஒரே ஒரு இடம் மட்டும் விண்ணப்பம் பண்றேன். ஆழ்வார் பகவானை விட்டு ரொம்ப துடித்தார், தாங்க மாட்டாமல். இந்த குருகூர்ல இருந்தா தானே சமப்படுத்துறான் பகவான், அவனை விட்டு பிரிந்து நாம சமப்படுறோம், வேண்டாம்னா ஹிரண்ய கசிபுனுடைய தேசத்துக்கு போடுவோம். அங்க போட்டோம்னா இவன் கிட்டக்கே வரமாட்டானோ இல்லையோ. ஹிரண்ய கசிபுனுடைய ஊர்ல ஆர் பேச போறா இவனை பத்தி, அங்க போய் சௌக்கியமா இருப்போம், இவன் பேரே நம்ம காதல விழாது. ஆழ்வார் இங்கே இருந்து கிளம்பி போனார். போய் ஒரு குட்டிச்சவரை தேர்ந்தெடுத்தார். நெத்தி எல்லாம் அழிச்சு விட்டார். அதெல்லாம் இருந்தா இது வேற எதுக்கு இப்ப தான் போக போறது ஹிரண்யகசிபுனுடைய தேசத்துக்கு, இதுக்கு என்ன பன்னெண்டு திருமண காப்பு சாத்தின் வேற இங்கேருந்து போய் நிக்கணுமா, ஒண்ணும் வேண்டான்னார். ஒரு முக்காடு எடுத்து போத்தினார் ஆழ்வார். தான் சீவையிட்டவனே இல்லைன்னு மறந்து போடணும். ஞாபகம் வந்தா விஷ்ணு ஞாபகம் வந்துடுறான், விஷ்ணு ஞாபகம் வந்தா சிவன் நாராயண ஞாபகம் வந்துடுறான். இதே கட்டப்படணும் பகவானோட வேண்டாம்னா ஹிரண்யகசிபுனுடைய தேவத்துக்கு போனார். ஒரு குட்டிச்சவர் இருந்துதான், குட்டிச்சவர் பக்கத்துல ஒடுக்கிண்டு உள்ள போய் உட்கார்ந்து விட்டார். அந்த பக்கமா தலையில பாரத்தை சுமந்துட்டு போறவன் ஒருத்தன் போனான்.
போனவன் பாரத்தை கீழே எங்கேயானு இறக்கி வைக்கணும் இல்லையா? இந்த குட்டிச்சவர் கிடைச்சவனுக்கு இறக்கி வைக்கிறது, அது தலையில அந்த பாரத்தை இறக்கி வச்சான். இறக்கி வச்ச உடனே வாயில தான் அம்மா அப்பா என்ன ஏதானு சொல்லுவோம் இல்லையோ, அந்தந்த ஊர்க்காரன் அந்தந்த பெருமாள் பேரை சொல்லிப்பா. இறக்கின ஆயாசம் தீர இவனை இறக்கி வச்சான். இறக்கி வச்ச உடனே ஏதானு ஒண்ணு சொல்லணும் இல்லையா? அது ஹிரண்ய கசிபனுடைய தேசம். ஓம் ஹிரண்யன் சொல்லிருக்கலாம். ஆழ்வார் திருப்தியா ஹிரண்யனை பத்தி கேட்டுட்டோம், இந்த பெருமாளை பத்தி கேட்கவே வேண்டாம் என்ன தானு விட்டுருப்பார். இவன் என்ன பண்ணா ஒரு வார்த்தைன்னா செல்வநாரணன் சொன்னா ஒரே வார்த்தை இறக்கி வச்சவன். பார்த்தார் ஆழ்வார், ஐயோ சொல்றவன் நானும் வெறும் நாரணன் சொல்லியிருக்க மாட்டானா? செல்வநாரணன் என்ன சொற்கட்டாலும் இந்த செல்வநாரணங்கிற சொல்லையா சொல்லணும், அவன் திருநாரணன் சொன்னா கொன்னே விட்டான் ஆழ்வாரே. ஆக வஞ்சிக்க வருங்காலம் பகவான் வந்து ஆழ்வாரை கெடுக்கணும்னாலும் ஸ்ரீதேவி நாச்சியாரோட சேர்ந்துதான் வருவனே தவிர தனித்து ஒரு நாளும் பகவான் வருவதே கிடையாது. ஆழ்வார் ரொம்ப அழகா பாடினார், வாயும் திரைகளும் காணல் மரணாராய் ஆயும் அவர்களும் துஞ்சிலும் நீ துஞ்சாயால். வாயும் திரைகளும் ரொம்ப வியசனப்பட்டார் ஆழ்வார். சாயங்காலம் விளக்கேத்தி வச்சுட்டு அப்படியே நதி பிரகாரத்துல போய் நின்னார். பார்த்தா ஆழ்வாருக்கு துன்பம் விசலேஷத்தினாலே வியசனம். ஆழ்வார் படுறார் பகவானை விட்டு பிரிந்து, விட்டு பிரிந்து படுறது தாங்காமல் நார நின்றுருக்கு. உருமீன் வருமளவும் நோக்கி நிற்கும் நாரை. இந்த நாரை வெளுத்த உடம்போட நின்றுதான் பார்த்தார் ஆழ்வார். நான் தான் கண்ணனை விட்டு பிரிந்து உடம்பு வெளுத்து போயிருக்கேன்னா நாராய் ஒன்னையுமா வெளுக்கடிச்சுட்டான் உடம்பே. நாரைக்கு வெளுப்பு சுவாவம், அதென்ன இவனை விட்டு பிரிஞ்சா வெளுப்பா போயிருக்கு. அதை பார்த்த உடனே நீ வெளுத்துட்டாய் போல.
நாளுக்கு நாள் என்னை ஊக்குவித்து மேலும் மேலும் இறைப்பணியில் ஈடுபட வைக்கும் எல்லா சந்தாதாரர்களுக்கும் பார்வையாளருக்கும் என் சிறந்தார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு உங்களுக்காக தினமும் இறை பணியில் பாடுபடும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்ப சன்மான் கரோகரா.